காஞ்சிபுரம் மாவட்டம் புதுப்பாக்கம் கிராமத்தில் பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி தொடர் முயற்சியால் 2024 2025 100 நாள்வேலை திட்டத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற கட்டிடம் வேலைகள் ஊராட்சி மன்ற அலுவல கட்டிடம் திறப்பு விழா ஒன்றிய குழு தலைவர் RK Devendran தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி, ஒன்றிய குழு உறுப்பினர் வேண்டாமிர்தம் வேதாச்சலம் முன்னிலையில் காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் சிறுவேடல் க. செல்வம், காஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan ஆகியோர் திறந்து வைத்தனர்.
எங்கேயுமே இந்த மாதிரிலாம் கிடையாது. ஒழுங்கா நீட்டா செய்யணும். வேற யாரு? வாங்க, அதானே, இருங்க, நானே.
இந்நிகழ்ச்சியில் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய செயலாளர் படுநெல்லி BM Babu, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ராஜலட்சுமி குஜராஜ் மற்றும் துணைத் தலைவர் என். சரத்பாபு, வார்டு உறுப்பினர்கள் Kanimozhi Arunkumar, Kesavan Lily, Sridhar, Surya Bharath, R. Selvam, K. Shanthi, வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலாஜி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரவீன், உதவி பொறியாளர் டி. தமிழ்ச்செல்வி, ஊராட்சி செயலாளர் ஜெகதா, மக்கள் நலப்பணியாளர் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வரும் புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பரணி அவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.